அனைவருக்கும் வணக்கம். மண்ணில் விழுந்த விதை கூட பூமியை முட்டி மோதி வந்தால்தான் மரமாகும், இல்லை என்றால் மண்ணோடு மண்ணாக மக்கி விடும் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது B N S S twenty twenty three. அதில் சாப்டர் நைன்டீன், ஆல்ரெடி சாப்டர் எயிட்டீனில் இருந்தது, trial before court of session, அதை பார்க்க போகிறோம். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போது சாப்டர் நைன்டீனில் trial before court of session two forty eight to two சிக்ஸ்டியில் அந்த பிரிவு இருந்தது. ஏற்கனவே சாப்டர் எயிட்டீனில் two twenty five to two thirty seven சிஆர்பிசியில் இருந்தது. இப்போ நாம் இங்கே பார்க்க போகிறது இப்போ ஆல்ரெடி டூ தேர்ட்டி ஒன்ல இருந்ததில்ல சிஆர்பிசி நைன்டீன் செவன்டி த்ரீல, இப்போ புதியதாக வந்திருக்கின்ற பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல எந்த பிரிவு என்றால் செக்ஷன் டூ ஃபிஃப்டி ஃபோர். இப்போ மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தை முன்னால் நடைபெறுகின்ற போது என்ன பண்ணுவோம், எவிடன்ஸ் ஃபார் ப்ராசிக்யூஷன், அரசு தரப்பினுடைய சாட்சியம். ஓகே, இதில் என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்கிறார்கள் இதை அப்படியே பார்த்துருவோம். என்ன மாற்றம் என்றால் முதல்ல பார்த்துருவோம் என்ன என்று. இது public servant already twenty one ஐபிசியில் இருந்தது. இப்போ செக்ஷன் டூவில் twenty eight B N S twenty twenty three. சரி, சப்செக்ஷன் ஒன் டூ த்ரீ இருக்கு. முதல்ல ஒன்றை பார்ப்போம். On date so fixed, judge shall proceed to take all such evidence as may be produced in support of the prosecution. அந்த அரசு தரப்பு, இப்போ நீதிமன்றம் இங்கே இருக்கு, இந்த நீதிமன்றத்தில் கோர்ட் ஆஃப் செஷன், இப்போ நீதிமன்றத்தில் ப்ரா இவர் வந்து யார் விட்னஸ், இப்போ பிபி இருக்காங்க, இவங்க பிபி ப்ராசிக்யூஷன், இவர்கள் அங்கே நீதிமன்றத்திற்கு இப்போ டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஐயா அடுத்த வாரம் இந்த தேதியில் உங்களுக்கு வந்து வழக்கு விசாரணை ஃபிக்ஸ் செய்யப்பட்டு விடுது, வந்துடுங்க சாட்சியெல்லாம் சொல்லிட்டாங்கன்னா, அவ்வாறு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிவிட்ட பிறகு ஜட்ஜ் ஷல், யார் நீதிபதியானவர் ஷல் அந்த கண்டிப்பாக அந்த வந்திருக்கிற நீதிமன்றத்துக்கு வந்திருக்கின்ற இந்த சாட்சியெல்லாம் இருக்காங்கல்ல, இந்த சாட்சிகள் அனைத்தையும் ஆல் சச் எவிடன்ஸ்னா அத்தகைய எல்லா சாட்சியங்களையும் மேபி அது அப்புறம் அது அப்புறம் may maybe proceed in support of the prosecution, அந்த அரசு தரப்பு அந்த வழக்கிற்கு ஆதரவாக அதற்கு உறுதுணையாக அந்த சாட்சியங்களை என்ன பண்ணுவோம், நீதிபதியானவர் விசாரித்தல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, இதுல ப்ரொவைடட் பாருங்க, ப்ரொவைடட் தான் இப்போ வந்து நியூலி ஆடட், இது அப்படியே ஆல்ரெடி ஆசிட்டிஸ் இருக்குது. வரம்புறையாக பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்ன சேர்க்கப்பட்டுள்ளது என்றால் evidence of a witness under this subsection may be recorded audio, video, electronic means. இது நியூலி ஆடட், முன்னெல்லாம் இது இல்லை. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த சாட்சியம் இருக்கிறார்ல அவர் நீதிமன்றத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, ஒலி ஒலி மூலமாக, காணொலி மூலமாக, ஆடியோ மூலமாக பேசுவதாக தான் என்ன பண்ணுவோம், ஆடியோ எழுதலாம். அப்போ ஆடியோ வீடியோவாக ஒலி ஒலி மூலமாக அந்த சாட்சியத்தை பதிவு செய்யலாம், மேபி ரெக்கார்டட் என்று சொல்லுகின்றது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா சப்செக்ஷன் டூ வாங்க. Deposition of evidence of any public servant may be taken through audio, video, electronic. இதுவும் புதுசாக வந்துருதா, புரியுதா? இப்போ இவர் பப்ளிக் சர்வெண்ட் இருக்கார்ல, ஒருவேளை அந்த சாட்சியம் அளிக்கின்ற டெபோசிஷன் கொடுக்கின்றவர் ஒரு அரசு ஊழியராக, அதை பொது ஊழியர் சொல்லுவோம், பொது ஊழியராக இருக்கின்ற போது அவர் என்ன பண்றார், maybe taken through audio video electronic means. அவரையும் இவ்வாறு சாட்சியம் நீதிமன்றத்தில் எடுக்கின்ற வேண்டிய அவசியம் இல்லை. அது என்ன பண்ணும், ஆடியோ வீடியோ மூலமாக அவருடைய சாட்சியத்தையும் நீதிமன்றத்தை பதிவு செய்யலாம் என்று சொல்கிறது. சரி, சப்செக்ஷன் த்ரீயை பாருங்க. ஆல்ரெடி அது சிஆர்பிசி இருந்தது தான், நோ சேஞ்சஸ் இருந்தாலும் பார்த்துருவோம். The judge may in his discretion, அவருடைய விருப்புரிமையின் பேரில், permit the cross examination of any witness to be deferred until, எப்போ, any other witness or witnesses have been examined, விசாரிக்கப்பட்டிருக்கின்றது already, or recall any witness for further cross examination. இது அப்படியே ஒரு பட விளக்கத்தான் பார்த்தோம்னா ப்ராக்டிக்கலாக போவோம். நீதிமன்றத்தில் இப்போ நீங்கள் தான் வந்து டெஃபர் கிராஸ் எப்போ பண்ணுறீங்க, அந்த செக்ஷன் இப்போ போகிறதுனா two fifty four subsection three அதில் போட்டு டெஃபர் கிராஸ் பெட்டிஷன் போடுறீங்க. இப்போ நீதிமன்றத்தில் நிற்கிறீங்க நீங்கள், இப்போ ஒரு சாட்சி இங்கே நிற்க இருக்காரு, நீதிபதி சாட்சி விசாரிங்கன்னு சொல்கிறேன், விசாரிச்சுனே இருக்காங்க, சீப் எடுக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறீங்க நீங்கள், filing defer cross your honour as per section two fifty four of B N S S twenty twenty three subsection three அப்படின்னு கொடுக்குறீங்க. அப்போ என்ன பண்ண நீதிமன்றம் டிஸ்கிரிப்ஷன் பவரில் என்ன காரணம் சொல்கிறோம் நாங்கன்னு சொல்றீங்கன்னா, ஐயா நான் வந்து இன்னும் அந்த சாட்சியை விசாரிக்க வேண்டியிருக்கின்றது அது வரைக்கும், ஏன்னா அந்த சாட்சி விசாரிச்சா தான் நான் விசாரிக்க முடியும் சார், ஏன்னா பிடபிள்யூ ஒன்னே விசாரிக்கல நான், சீப் பண்ணுறது இருக்காங்க, இப்போ இது கிராஸ் பண்ண சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவோம். அல்லது சாட்சிகள் விட்னஸஸ், நான் ரெண்டு மூணு சாட்சிகள் விசாரிக்க வேண்டியிருக்குது. ஏற்க இல்லைன்னா அதாவது என்னன்னா ஏற்கனவே விசாரிக்கப்பட்ட சாட்சியாக இருந்தாலோ, அந்த சாட்சியோ சாட்சியங்களோ ஏற்கனவே விசாரிக்கப்பட்டிருந்தாலோ, அல்லது நான் கிராஸ் எக்ஸாம் பண்ணிட்டுங்க ஆனால் அவர் ரீகால் பண்ணணும் மறுபடியும் அந்த, ஏன்னா குறுக்கு விசாரணை வந்து நிறைய பாயிண்ட் வந்து பண்ணலை, இவர் விசாரிச்சுன்னா இவர் அங்கே சொல்லிவிடுவார். அதனால என்ன பண்ணுறேன், ஏற்கனவே நான் கிராஸ் பண்ண குறுக்கு விசாரணை பண்ண அந்த சாட்சியை இவர் ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தேன், இருந்தாலும் அவரை மீண்டும் நான் வரவழைத்து ரீகால், ஏற்கனவே குறுக்கு விசாரணை செய்துட்டேன், இருந்தாலும் அவரை மீண்டும் வரவழைத்து மறு குறுக்கு விசாரணை செய்ய வேண்டியிருக்கின்றது. அதுவரை இந்த சாட்சியை என்ன பண்ணுங்க, இந்த சாட்சியினுடைய நான் விசாரிப்பதை ஒத்தி வையுங்கள் என்று அந்த பெட்டிஷன் போட்டு நீதிமன்றம் என்ன பண்ணுவோம், டிஸ்கிரிப்ஷன் பவர்ல if it is நெசசரினா டிஸ்கிரிப்ஷன் பவர்ல மே தான் அது சார் மேன்டேரியா சார்னா அது may discretion of the judge என்ன பண்ணுவார், எஸ் அப்படின்னு என்ன பண்ண ஒரு அட்ஜார்னிங் டேட் ஒன்று கொடுத்து அனுப்புவார். இப்போ இந்த பிரிவுக்கு தொடர்புடைய சட்டப்பிரிவுகள் மற்ற சட்டங்களில் என்னென்ன இருக்கின்றது என்பதை பற்றி பார்ப்போம். B N S S twenty twenty three Bharatiya Nagarik Suraksha Sanhita. இப்போ two A audio video electronic means. இப்போ ஏற்கனவே சிஆர்பிசியில் டூவில் ஏ டு ஒய் இருந்தது. இப்போ டூ ஏ டு இசட் வரைக்கும் இருபத்தி ஆறு எழுத்துக்கும் டெஃபனிஷன் இருக்குது. இப்போ இப்போ இங்கே பாருங்க, டூவில் டுவெண்ட்டி எயிட் பப்ளிக் சர்வெண்ட் ஏற்கனவே டுவெண்ட்டி ஒனில் இருந்தது. இதில் இதில் ஐபிசியில் இருந்தது டுவெண்ட்டி ஒன். இங்கே எயிட்டீன் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் முன்ன டுவெண்ட்டி ஃபோரில் இருந்தது. எயிட் கோர்ட் ஆஃப் செஷன். இப்போ இதை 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 எப்படி ஞாபகம் வச்சு மட்டும் சொல்லிடுறேன் பாருங்களேன். இப்போ ஏ முதல்ல எடுத்த உடனே அது வந்து ஈஸியாக ஆடியோ வீடியோ எலக்ட்ரானிக் ஆர்ட்ஸ் ஏ வந்துடுது. இப்போ டூவில் டுவெண்ட்டி எயிட் பப்ளிக் சர்வெண்ட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா டூ ப்ளஸ் எயிட் பத்து பப்ளிக் சர்வெண்ட்டு. அதே மாதிரி எயிட்டீன் பார்த்தீங்கன்னா one plus eight nine, nine வந்தாலே எப்பவுமே நான் பி வந்துடும், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ரெண்டு பி வந்துடுதா. அதே மாதிரி எட்டு கோர்ட் ஆஃப் செஷன் மாவட்ட எட்டு மாவட்ட அமர்வு நீதிமன்றம். டூ சிக்ஸ்டி ஃபைவ் இது எவிடன்ஸ் ஃபார் ப்ராசிக்யூஷன். இங்கே trial of warrant cases by magistrate on police report. ஏற்கனவே நம்ம என்ன பண்ணோம், ப்ரைவேட் கம்ப்ளைண்ட், அதாவது கம்ப்ளைண்ட்டில் அதே மாதிரி on police report, other than police report or own knowledge of the magistrate இருக்கும். ஒன் நைன்ட்டியில் சப்ஜெக்ட் ஒன்னில் ஏபிசி இருந்தது. இப்போ இங்கே ஆன் போலீஸ் ரிப்போர்ட் தான் டூ டென் பார்த்துங்க, ஒன் நைன்ட்டி பதிலாக இப்போ டூ டென்னில் சப்செக்ட் ஒன்னில் B B N S twenty twenty three. அதே மாதிரி எவிடன்ஸ் ஃபார் ப்ராசிக்யூஷனில் otherwise than on police report. இப்போ போலீஸ் ரிப்போர்ட் இல்லை, காவல் அறிக்கை அல்லாத மற்ற குற்றங்களாக இருந்து அதில் காக்னிசன்ட் நீதிமன்றம் வழக்கு விசாரணை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் எங்கே எடுக்கணும்? டூ டென்னில் சப்ஜெக்ட் ஒன்னில் C B N S twenty twenty three. அடுத்து த்ரீ ஃபார்ட்டி எயிட் ஏற்கனவே நம்ம three eleven C R P C recall witness எல்லாம் பண்ணல, அதை power to summon material witness or examine person present. Okay, இப்போ பிஎஸ்சி வாங்க, பாரதிய சாட்சிய அதிநியம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல என்னென்ன பிரிவுகள் தொடர்புடையது என்று சொன்னால் section one twenty four to one thirty nine chapter நைனில் ஆஃப் விட்னஸஸ். இப்போ அதில் ஸ்பெசிஃபிக்காக இப்போ சொல்லணும்னா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் இப்போ பிஎஸ்ஏவில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ என்ன, who may testify, யாரெல்லாம் இந்த நீதிமன்றத்தில் சாட்சியாக விசாரிக்கலாம்னா என்ன ஒன் எயிட்டீன்லேருந்து ஓகேவா. இப்போ இங்கே ஒன் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்குது. அதே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பாருங்க, witness unable to communicate verbally, dumb witness பண்ணது. இப்போ அனேபிள் டுனா பேச முடியாத ஊமை சாட்சி சொல்ல. அப்புறம் ஒன் நைன்டீன் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் முன்ன இருந்தது. ஓகே, இப்போ section one forty to one sixty eight chapter டென்னில் of examination of examination of witnesses. அதில் பர்டிகுலராக இந்த ரெண்டு one forty to one forty three very very important. இந்த இதுக்கு தொடர்புடையது எக்ஸாமினேஷன் ஆஃப் விட்னஸஸ். அப்புறம் ஒன் தேர்ட்டி செவன் தான் சீப்பு, அப்புறம் ரீ எக்ஸாமின், அப்புறம் ரீ கிராஸ் எல்லாமே இங்கே வந்துடும் ஒன் தேர்ட்டி செவனில். அப்புறம் one forty order of examinations one thirty eight நீதிமன்றம் டிசைட் பண்ணணும் இதெல்லாம் எவ்வாறு அந்த சாட்சிகளை வரிசைப்படுத்தி விசாரிப்பது என்பதை பற்றி சொல்லுகிறது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, சிபிசியில் சிவில் ப்ரொசீஜர் கோடு நைன்டீன் நாட் எயிட்டில் என்ன தொடர்புடைய பிரிவுகள் என்று சொன்னால் order ten rule one to rule four examination of parties by the court, தரப்பினர்களை நீதிமன்றம் மூலமாக விசாரணை செய்தல். அப்புறம் பார்த்தீங்கன்னா order eighteen rule one to rule nineteen இது என்ன சொல்லுதுன்னா hearing of the suit and examination of the witness, அந்த வழக்கு உரிமையில் வழக்கை பற்றியும் அந்த சாட்சிகளை பற்றியும் கேட்டல். ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, criminal rules of practice two thousand நைன்டீனில் என்ன தொடர்புடைய பிரிவுகள் என்று சொன்னால் rule forty one competence of a witness, அந்த சாட்சியினுடைய தகுதியை பற்றி சொல்கின்றது. Rule forty four examination of witness, சாட்சி விசாரணை செய்தல் பற்றி அவங்க சொல்லியிருப்பாங்க. ரூல் ஒன் செவன்டீனில் செஷன் ஸ்டேட்மெண்ட், அமர்வு நீதிமன்றத்தினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை பற்றி சொல்லியிருக்கும். இவ்வாறாக நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலாம் படிங்க, ப்ராக்டிஸ் பர்ப பர்பஸ்க்காக படிங்க, இல்லை அதாவது ஜுடிஷியல் எக்ஸாமுக்காக படிங்க. எப்படி படித்தாலும் படிக்கின்ற போதே எல்லாத்தையும் நம்ம ஒரு கோர்வையாக இப்போ என்ன பண்ணணும், ஒரு மாலை மாதிரி கோக்கணும். ஒரு தனித்தனி பூவாக பாருங்கள், பூன்னு சொல்லுவோம், அதே ஒன்றா கோத்துட்டா மாலைப்பா மாலை போட்டிருக்காங்க. அப்போது எவ்வளவு ஒன்றாக சேர்க்கின்ற போது அது அழகு தரும், நமக்கு பார்க்கறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். பார்க்கறது அட்ராக்ஷனாக இருந்தாவே எக்ஸாம் போது அந்த கம் அந்த மாலை மட்டும் நம்ம கண்ணுக்கு தெரியும். பூவாக இருந்தால் தேடணும் நீங்கள், மாலையாக இருந்தால் கழுத்தில் எப்போவுமே அலங்கரிக்கும். நீதிபதி ஆன பிறகு உங்களுக்கு பல மாலைகள் உங்களை வெற்றி மாலைகளாக தேடி வரும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.